வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நீங்க பகிர்ந்துகிட்டதுதான்.
ஆமா.
இது Siv Aram YouTube சேனல்ல இருந்து எடுத்தது.
ம்.
அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம் 15 இன்னொரு காணொளி இருக்கு இல்லையா, அதோட ஒரு பகுதி.
ம். ஆமா. சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நாம சங்கீர்த்தனத்தோட மையக்கருத்தை புரிஞ்சுக்கணும். குறிப்பா அதுல திரும்ப திரும்ப வர அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற சொற்றொடரோட ஆழமான அர்த்தம் என்னன்னு பார்க்கணும்.
ஆமா.
வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் போய் பார்க்கலாம்.
நிச்சயமா. இதுல முதல்லயே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற சொல் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுறது தான்.
ஆமா, அது காதுல விழுந்துகிட்டே இருக்கு.
ஆனா அதை விட முக்கியம் என்னன்னா, ஒவ்வொரு தடவை அந்த மந்திரம் வரும்போதும் கூடவே சில விளக்கு வரிகளும் வருது. அது அந்த மந்திரத்தோட அர்த்தத்தை அடுக்கடுக்கா நமக்கு காட்டுது.
ஓஹோ, ஜோதி அப்படின்னு ஆரம்பிக்குது. அதாவது கருணையோட வாழ்ற பாதை தான் அந்த ஜோதி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது அந்த பெரிய கருத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையோட இணைக்குது இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான புள்ளி. அருட்பெருஞ்சோதியை ஏதோ எட்ட முடியாத ஆன்மீக உச்சமா மட்டும் பார்க்காம நம்ம வாழ்ற நெறியாவே முதல்ல சொல்றாங்க.
சரி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இகநிலை பொருளாய் அருட்பெருஞ்சோதி, அப்புறம் பரநிலை பொருளாய் அருட்பெருஞ்சோதின்னு வருது.
ஆமா.
இது என்ன சொல்லுதுன்னா, அது இந்த உலகப் பொருளாகவும் இருக்கு, அதே நேரம் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு பரம்பொருளாகவும் இருக்குன்னு ஒரு பரந்த பார்வையை கொடுக்குது.
இந்த ரெண்டு நிலையையும், அதாவது இகம் பரம், ஒரே விஷயத்துக்குள்ள அடக்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. பொதுவா நாம தனித்தனியா பாக்குற விஷயங்கள் அது.
அதுதான் இதுல கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம்னு நினைக்கிறேன். இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதியை ஒரு முழுமையான ஒரு ஒருங்கிணைந்த தத்துவமா காட்டுது. இது ஒரு வாழ்க்கை நெறி, அருள் ஜீவ நெறி, வேதங்களோட சாரம் ஆரண முடிமேல், ரெண்டு உலகங்களோட உண்மை, இகநிலை பரநிலை, அப்புறம் எல்லையில்லாத ஆனந்தம், ஆனந்தோங்கிய, இப்படி பல பரிமாணங்களை ஒரே குடைக்கு கீழே கொண்டு வருது.
புரியுது.
இது ஒரு குறிப்பிட்ட சடங்குங்கிறத தாண்டி ஒரு விரிவான உலகப் பார்வையா மாறுது.
தொடர்ந்து இரண்டின் மேற்பொருளாய் அருட்பெருஞ்சோதின்னு ஒரு வரி வருது. இம்மை மறுமைன்னு நாம நினைக்கிற அந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு பொருள்னு சொல்றது. இது நம்ம சிந்தனையை தூண்டுது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அந்த வரி வரையறைகளையெல்லாம் தாண்டி போற அதோட தன்மையை இன்னும் அழுத்தமா சொல்லுது.
சரி.
அதோட சேர்த்து அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதின்னு வருது.
ஆமா.
இது நான்கிற அந்த தனிப்பட்ட அகந்தை கரைஞ்சு அதோட உண்ணாகி போற ஒரு நிலையை குறிக்குதுன்னு தோணுது. இது நம்ம முன்னாடி பேசின அந்த ஒருங்கிணைந்த தத்துவத்தோட ரொம்ப இயல்பா பொருந்துது. அதாவது தனித்தன்மை மறைஞ்சு முழுமையோட இணையிறது.
அப்போ இந்த மூலத்தை நாம இப்படி கூர்ந்து கவனிக்கும்போது என்ன தெரியுதுன்னா, இது வெறும் புகழ் பாடுறது மட்டும் இல்ல.
இல்ல இல்ல,
அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற மைய கருத்தை திரும்ப திரும்ப சொல்றது மூலமாவும் அதோட பல பரிமாணங்களை விளக்குற வரிகள் மூலமாவும் கேக்குறவங்க மனசுல ஆழமா பதிய வைக்க முயற்சி பண்ற ஒரு நுட்பமான உத்தி மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதன் மூலம் வெளிப்படுற ஆழமான பார்வை என்னன்னா, இந்த பாடல் வரிகள் நாம பொதுவா பிரிச்சு பார்க்கிற பல விஷயங்களை, வாழ்க்கை பாதை, அடையிற இலக்கு, இந்த உலகம், இதுக்கு அப்பாற்பட்டது, தனி மனுஷன், பரம்பொருள், இது எல்லாத்தையுமே அருட்பெருஞ்சோதிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்குள்ள இணைக்க பாக்குது.
ஓஹோ.
இதுதான் இந்த நாம சங்கீர்த்தனத்தோட மையமான செய்தின்னே சொல்லலாம்.
அப்படியான இந்த மூலம் நமக்கு முன்னாடி வைக்கிற ஒரு சவால் மாதிரி இருக்கு. அருட்பெருஞ்சோதிய பாதையாவும் காட்டுது, சேர்ற இடமாவும் காட்டுது. இவ்வுலகமாவும் இருக்கு, அதுக்கு அப்பாற்பட்டதாவும் இருக்குன்னு ஒரே நேரத்துல சொல்லுது.
ஆமா, அதுதான் சுவாரஸ்யம். இப்படிப்பட்ட பிரிவினைகளை எல்லாம் கடந்த ஒரு ஒருங்கிணைந்த தத்துவத்தை சிந்திச்சு பார்க்கிறது நம்ம உலகத்தை பத்தியும் நம்மள பத்தியும் நம்ம வச்சிருக்கிற கண்ணோட்டத்தை எப்படி மாத்தக்கூடும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது உங்க சிந்தனைக்கு.